கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறோம். இப்பொழுதும் இயேசுவில் வளருங்கள் இந்த ப்ரோக்ராமின் மூலமாய் உங்களை சந்திக்கிறதிலே மிகுந்த சந்தோஷம்.
நிகழ்ச்சி
இப்பொழுதும் இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து சில காரியங்களை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். அது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். இப்பொழுது நம்மோடு கூட ஆந்திராவிலிருந்து வந்திருக்கிற போதகர் நம்மோடு கூட இருக்கிறார். அவரோடு கூட இணைந்து இந்த சிந்தனைகளை, இந்த கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்தில் கொண்டு வரப்போகிறோம். அப்போ இந்த நாளிலும் நாங்கள் சிந்திக்க போகிற ஒரு காரியம், கிறிஸ்துவினால் விசுவாசிகளுக்கு அல்லது இந்த பூமியில் இருக்கிற ஜனங்களுக்கு வருகிற இடறுதல் அப்படிங்கிற தலைப்பிட்டதாய் வேதத்தில் மத்தேயு 11ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனத்திலே ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, என்னிடத்தில் இடறுதல் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று.
பாக்கியவான்.
கர்த்தரிடத்திலே இடறுதல் அடையாதிருக்கிற ஒரு அனுபவம், அல்லது கர்த்தரிடத்திலே இடறுதல் அடையாதிருக்கிற ஒரு மனுஷனாய் இந்த பூமியில் இருப்பது இன்றைக்கு நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு தேவை. கடைசி நாட்களில் இருக்கிற நம்முடைய ஜனங்களுக்கு தேவையான ஒரு காரியம் என்னவென்றால், எப்படியும் வாழலாம் என்கிற அந்த எண்ணத்திலிருந்து விடுபட்டு மற்றவர்களுக்கு இடர்தல் இல்லாமல் வாழ வேண்டும் அந்த எண்ணத்தை உடையவர்களாய் வாழுவது ஒரு விசுவாசினுடைய முதல் அழைப்பு. வேதத்திலே மூன்று காரியங்களை இந்த நாளில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். முதலாவது, கர்த்தரால் மிக பெரிய தீர்க்கதரிசிய என்று அழைக்கப்பட்ட யோவான் ஸ்நானகன் அவர் தேவனிடத்தில் இடறின ஒரு அனுபவம்.
இயேசு
மத்தேயு 11ஆம் அதிகாரத்திலே அந்த காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. இல்லை, வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று அவரிடத்தில் கேட்கும்படி அனுப்பினான் யோவான் ஸ்நானகன். அப்போ யோவான் ஸ்நானகன் ஒரு பெரிய தீர்க்கதரிசி, ஒரு பெரிய வல்லமை உள்ள ஒரு ஊழியக்காரர், கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி. கர்த்தர் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறார், அவரை போல ஒரு தீர்க்கதரிசி இல்லை என்று சொல்லி, தீர்க்கதரிசிகளிலே மேன்மை உள்ளவன் என்று சொல்லி 9ஆம் வசனத்தில் சொல்லப்படுது. அப்படின்னா அந்த தீர்க்கதரிசியே ஆண்டவரிடத்துல என்ன சொல்லுகிறான்னு சொன்னா, சொல்லி அனுப்புற விஷயம் என்னன்னு சொன்னா, நீர்தானா அல்லது வேறொருவரா, மேசியா இவர்தானா அல்லது வேறொருவரா அப்படின்னு கேட்கிறார்.
வேறொருவர்.
அப்போ ஒரு பெரிய நபரே அப்படி கேட்கும்போது அது ஒரு இடறுதலாய் மாறுகிறது. நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நபர் ஒரு தப்பு செஞ்சா அது உலகமெங்கும் பிரம்மாண்டமா பேசுவாங்க. ஒரு சின்ன நபர் செய்யற தப்பு வெளியே தெரியறதில்லை.
தெரியாது.
அப்போ ஒரு பெரிய ஒரு தீர்க்கதரிசி சொல்லுவது என்பது சாதாரண விஷயமா எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போ இன்றைக்கும் அதே போல ஒவ்வொரு விசுவாசினுடைய வாழ்க்கையிலையும் கூட இப்படிப்பட்ட இடறுதலான வார்த்தைகள் நம்முடைய இருதயத்திலிருந்து எழும்பி விடுகிறது. அதை நம்ம கட்டுப்படுத்த நாம் பிரயாசப்படணும். நாம் அதற்கென்று நம்முடைய சிந்தனையை நம்ம அதற்குள்ளாய் கொண்டு வரணும். ஏன்னா எப்படியும் நம்ம இருந்துட்டு போலாங்கிற ஒரு எண்ணம் நமக்குள் இருந்து விடானால், இடறுதல் இந்த விதமாய் வந்தது என்பதை அறிந்து நாம் செயல்பட்டால் அது நம்முடைய சபையிலே ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை அது நமக்கு கொண்டு வரும். நீங்க அதே இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த யோவான் ஸ்நானகன் புறாவை போல ஆவியானவர் இறங்குகிறத அந்த இடத்துல அவர் பார்க்கிறார். புறாவை போல ஆவியானவர் இறங்குறதை அவர் பார்த்தபோது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன். அந்த இடத்துல அந்த சத்தம் உண்டாகிறது. அப்ப அவ்வளவு பெரிய ஒரு தீர்க்கதரிசி அவர். ஆனால் அவர் கேட்கிற ஒரு கேள்வி, நீர்தானா அல்லது வேறொருவரை நான் காத்திருக்க வேண்டுமா? ஒரு உடனே ஒரு சடனா அவர் என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா, அவரை மறுதளிப்பது போல பேச வேண்டியதா இருக்குது. ஒரு சந்தேகப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருது.
நம்பிக்கை.
அதை நம்பி ஒரு சந்தேகப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை அவருக்கு வந்துருது. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா அற்புதங்கள் நிறைய நடக்குது, அதிசயங்கள் நிறைய நடக்குது. ஆனாலும் யோவான் ஸ்நானகன் அதை பார்க்கல.
ஒரு சிறையில் இருக்கிறார்.
சீஷர்கள் சிறையில இருக்கிறாரு, சீஷர்கள் தான் அதை அங்க போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்க எங்க நடக்குது அப்படின்ட்டு. அப்போ யோவான் ஸ்நானகனுக்கு அந்த எண்ணம் மனதுக்குள்ள தனிமையில இருக்கிறார். அப்போ அவருக்குள்ள மன ஓட்டத்துல ஓடிக்கிட்டு தான் இருக்குது இவர் இயேசுவை குறித்ததான காரியங்கள். ஆனா சீஷர்கள் சொல்றதை கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு தான் அவர் எல்லா விஷயங்களுமே இயேசு குறித்து அறிந்திருக்கிறார். ஆனா இந்த குறிப்பிட்ட இடத்துல அவர் சொல்ற காரியம், வேறொரு ஒருவரை காத்திருக்க வேண்டுமா அப்படிங்கிறார். ஒரு மேசியாவின் இடத்துல இடறின ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பயங்கரமான காரியம் இது. ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்கிற விசுவாசி யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் ஆவியானவர் இந்த இடத்துல எழுதி வைத்திருக்கிறார். அப்போ நம்முடைய விசுவாச வாழ்க்கையில அநேக சூழ்நிலைகளில் சில நம்பிக்கை இழக்கும் போது, சிலருக்கு இயேசு மேல இருக்கிற அந்த நம்பிக்கை இழக்கும் போது நமக்குள் வருகிற ஒரு எண்ணம் என்னவென்றால், இயேசுன்னு ஒருத்தர் இருக்கிறாரா இல்ல இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வந்து விடுகிறது.
சில வேளையில் வரும்.
சில வேளையில வந்து விடுகிறது. ஏன்னா ஒரு தாங்க முடியாத ஒரு ஆபத்து, அல்லது ஒரு தாங்க முடியாத வியாதி, அல்லது தாங்க முடியாத ஒரு உபத்திரவம், இனி தப்பிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நமக்குள்ள வருகிற முதல் கேள்வி என்னன்னா, இயேசுன்னு ஒருத்தர் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வரும். அப்போ அது ஒரு சந்தேகம், அது ஒரு மிக பயங்கரமான ஒரு இடறுதலுக்குரிய ஒரு காரியம். இதனால்தான் அநேக விசுவாச வாழ்க்கையில் இருக்கிற பிள்ளைகள் இன்னைக்கு இடறி போயிடுறாங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு வருகிற உபத்திரவங்கள் அவர்களுக்கு இடர பண்ணி விடுகிறது. யோவான் ஸ்நானகனுக்கு இருந்த அதே அனுபவம் இன்னைக்கு விசுவாசம் நம்ம இருக்கும்போது நமக்குள்ள அது இருந்தால் நம்ம அதை விட்டு விலகுவதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும் இந்த நாட்கள்ல. ஏன்னா ஜனங்களுக்குள்ள அது இயற்கையான ஒரு காரியம்தான். ஏன்னா நம்ம ஒரு மனுஷனா இருக்கிறோம், மாம்சத்துல இருக்கிறோம். அப்ப நமக்கு இடறுதல் வந்து சாதாரணமா எல்லாருக்கும் வருகிறது போல நமக்கு வருகிறது. நாம் பூமியில இருந்து மற்றவங்களோடு தொடர்புல இருக்கிறோம், நம்ம உறவினர்களோடு கூட, சமுதாயத்தில் இருக்க நண்பர்களோடு கூட, இயேசுவோடு மாத்திரமல்ல எல்லாரு கூடயும் தொடர்புல இருக்கிறோம். அப்போ இந்த இடறுதல் வந்து கட்டாயம் அவங்களுக்கு வந்துடும், கட்டாயம் அவங்களுக்கு வரும். ஆனா இதை பார்த்து கொண்டிருக்கிற விசுவாசிகளை நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, இந்த இடறுதலில் உங்களில் இராதபடிக்கு நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாய் செயல்பட வேண்டும். ஏன்னா கிறிஸ்துவில் வளருகிற ஒரு விசுவாசிக்கு முதல் தேவை என்னன்னா இடறுதல் இல்லாத ஒரு வாழ்க்கை.
வாழ்க்கை.
அதுவும் இயேசுவின் நிமித்தம் இடறுதல் இல்லாத ஒரு வாழ்க்கை. அதுக்கு தான் நீங்கள் உங்களை விட்டு கொடுக்க வேண்டும். ஏன்னா நிறைய சூழ்நிலை அப்படி அமைந்தாலும், யோவான் ஸ்நானகனை போல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து வெளிவருவதற்கு நீங்கள் பழக வேண்டும். கட்டாயம் அந்த சூழ்நிலை வரும், வராது என்று இயேசு சொல்லவே இல்லை. எங்கேயுமே இப்படி ஒரு இடறுதலுக்கான சூழ்நிலை வராது அப்படின்னு சொல்லவே இல்லை. இயேசுவானவருக்கு பேரே வந்து இடறுதலுக்கான கல் அப்படின்னு வேதத்தில் எழுதப்படுகிறது ரோமர்ல. அப்படின்னா அவர் இடறுதலை உண்டாக்கவில்லை, ஆனால் நம்முடைய சூழ்நிலை நிமித்தம் அவரை குறித்து நாம் இடறி விடுகிறோம். அதிலிருந்து நம்ம வெளியே வந்துடணும். யோவான் ஸ்நானகனுக்கு வந்த இடறுதல் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வராதபடிக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க கடவோம். ரெண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில இயேசுவினிடத்தில் வருகிற ஒரு இடறுதலான காரியம் எதுலன்னா பேதுருவுக்கு வந்த இடறுதல். பேதுருவுக்கு வந்த இடறுதலை குறித்து நாம் வேதத்திலே மத்தேயு 26:33 பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, உமது நிமித்தம் எல்லோரும் இடறுதல் அடைந்தாலும் நான் ஒரு காலும் இடறுதல் அடையேன் என்று சொல்றார். ஒரு பிரதான அப்போஸ்தலன். இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரதான அப்போஸ்தலன்.
அப்போஸ்தலர்.
ஒரு பிரதான அப்போஸ்தலன், தேவனிடத்திலிருந்து மிக முக்கியமான ஒரு அழைப்பை பெற்றவர் இவர் தான். ஏன்னா மிக முக்கியமா இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவாய், பாதாளத்தின் வாசலை மேற்கொள்வதில்லைன்னு சொன்னவர் இவருக்கு தான்.
இவரு
இவருக்கு தான் அந்த வார்த்தை கொடுக்கப்படுது. அப்ப இப்படிப்பட்ட நபர் அங்க இடறுகிறார். அப்ப இந்த இடத்துல அவர் சொல்ற வார்த்தை, எல்லாரும் இடறில் அடைந்தாலும் நான் இடற மாட்டேன், எல்லாரும் இடறுதல் அடைந்தாலும் நான் இடற மாட்டேன் அப்படின்னு.
இடர மாட்டேன்.
அதுக்கு முன்பதான் ஆண்டவர் சொல்லும் போது 31ஆம் வசனத்துல தெளிவாய் சொல்கிறார். இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறியடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லோரும் என் நிமித்தம் இடறுதல் அடைவீர்கள், என் நிமித்தம் இடறுதல் அடைவீர்கள்.
அடை
இது இயேசுவினுடைய வார்த்தை. இப்ப தெளிவாய் அவர் சொல்லுகிறார், கட்டாயம் இடறுதல் வரும், கட்டாயம் வரும்ட்டார்.
வரும்.
அப்ப கட்டாயம் வரும்னு சொன்ன பிறகு வராதுன்னு சொல்லுவது ஒரு நூதன சீஷனுடைய அனுபவம், இயேசுவுக்கும் மேற்பட்ட ஒரு அனுபவம், இயேசுவுக்கும் மேலான ஒரு அனுபவத்துக்குள்ள அது போயிருது. நாம் அவருக்கு கீழ்பட்டிருக்கிறவர்கள். அப்போ ஒரு விசுவாசனுடைய வாழ்க்கையிலே இடறுதல் வருவதற்கு மிக முக்கியமான காரியம், வேதத்தை அதிகமாய் கற்று தேர்ந்தவர்கள் சில இடறுதலான காரியங்களை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்கிறார்கள்.
பெற்றுக்கொள்வார்.
அவர்கள் தேவனிடத்தில் இடறி விடுகிறார்கள். பெற்றுக்கொள்வார்கள் ஒன்று, தேவனிடத்தில் கட்டாயம் இயேசுவினிடத்தில் இடறிடுவாங்க. ஏன் அப்படின்னா அவர்கள் தேவனிடத்தில் அதிகமாய் கற்றுக்கொண்டதை போல ஒரு தோற்றத்தை உண்டாக்கிறாங்க. இன்றைக்கும் பூமியில இருக்கிற அநேக விசுவாசிகள் வேதத்தை நல்லா அறிந்திருப்பாங்க, வசனத்தை நல்லா கேட்பாங்க, வசனத்தை நல்லா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அநேகருக்கு மற்றவங்க நல்லா சொல்லுவாங்க. ஆனா அவங்க இயேசுவினிடத்துல கட்டாயம் இடரல் அடைந்துருவாங்க. ஏன்னா அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கும் மேலான சில சிந்தனைகள் வந்து விடுகிறது.
சிந்தனைகள்
மேலான சிந்தனை, கிறிஸ்துவை காட்டிலும் மேலா. ஏன்னா வேதத்தை அதிகமா அறிந்து விட்டதுனால. இங்க பவுல் அங்க ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், கட்டாயம் நீங்கள் என் நிமித்தம் இடறுதல் அடைவீர்கள்.
இடுதல் அடைவீர்கள்
அப்ப இது நடக்கும். இது இயேசு நடக்காது அப்படின்னு சொல்லல. இது நடக்கிறதுனால நான் உங்களை தள்ளி விட்டுருவேன்னு இயேசு சொல்லல. அப்ப யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை.
ஆண்டவர் வந்து இந்த இடறுதலை குறித்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆண்டவர் பயப்படுத்துறதற்காகவும் இந்த இடறுதலை ஆண்டவர் கொண்டு வரல. ஆனால் அந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தையை மீறி அவர் ஒரு வார்த்தை கொடுக்கிறாரு. எப்படி கொடுக்கிறார்னா, மனிதனாய் அதை கொடுக்கிறார். ஆவியின் சிந்தை அங்கு செயல்படவில்லை, மாம்சத்தின் சிந்தை சிந்திக்குது.
மாம்சம் சிந்தை.
அந்த இடத்துல அந்த வார்த்தையை கொண்டு வருகிறது. அவர் என்ன சொல்கிறார்? ஒரு காலம் எல்லாரை காட்டிலும் நான் அப்படின்னு ஒரு லைன் அங்க கொண்டு வரதை நீங்க பார்க்கலாம். எல்லாரும் இடரல் அடைந்தாலும் நான் இடறுதல் இல்லை அப்படிங்கிறார்.
நான் இடதல் அடைந்தார்
அப்ப எல்லாருக்கும் இடறுதல். அவங்க ஒரு காரியத்தை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா மற்றவங்களை ஒப்பிட்டு அதை பேசுறாரு.
பேசுகிறார்.
அதுல ஒரு தப்பு நடந்துருது, பெருமை போல இருக்குது.
ஒரு பெருமை போல இருக்குது.
அப்படி சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நிறைய பேர் வந்து கிறிஸ்தவ வாழ்க்கையில நான் அப்படி இல்லை, நான் சரியா இருக்கிறேன், நான் கரெக்டு, எங்களுக்கு 10 கட்டளை தெரியும், எல்லாத்துலயும் நாங்க ரொம்ப நல்லா இருக்கிறோம், நாங்க ரொம்ப சரியா இருக்கிறோம், அல்லது நான் செய்யறதான் சரிங்கிற அநேக எண்ணங்கள் உள்ளவங்க இப்படிப்பட்ட காரியங்களை சிக்கிக்கொள்வாங்க. நாம் அப்படி இராதபடிக்கு கிறிஸ்துவிலே வளர வேண்டும் என்கிற நினைக்கிற ஒரு விசுவாசி இந்த எண்ணத்தை கொண்டிருக்க கூடாது. மற்றவங்களை ஒப்பிட்டு நான் மற்றவங்களை போல இப்படி இல்லை, நான் மற்றவங்களை போல நான் இப்படி செயல்படலை, நான் மற்றவங்களை காட்டிலும் பைபிள் நல்லா வாசிக்கிறேன், நான் மற்றவங்களை காட்டிலும் நல்லா நான் ஜெபிக்கிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துடக்கூடாது.
அதே போல் நம்ம பரிசுத்த வேதாகமத்தில் நம்ம பார்க்க முடியுது. 2 பேர் சர்ச்சுக்கு போகிறாங்க, ஆலயத்துக்கு போயிட்டு ஸோ அவங்க ஜெபிக்கிறது கர்த்தர் இடத்துல சொல்கிறார், அவனை போல் நான் இல்லை.
போறாங்க, போயிட்டு இருக்கிறாங்க, சொல்றாரு நான் இல்லை, இருக்குது, அதே போல இருக்குது, அதே போல இருக்குது.
ஸோ அதே போல் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ அதே போல இந்த வார்த்தை தெளிவாகப்பட்டிருக்கு, நான் அவனை போல இல்லைன்னு அதை ஒப்பிட்டு பேசுற அனுபவம் தான் இடறுதலினுடைய மிக முக்கியமான காரியம். தேவனிடத்துல, இயேசுவினிடத்தில் இடறுதல் வருவதற்கு மிக முக்கியமான காரியம் மற்றவங்களை ஒப்பிட்டு பேசக்கூடாது. மற்றவர்களை தேவன் அழைத்தது எப்படியோ அவங்க அப்படி நடக்கிறாங்க, நம்மை தேவன் அழைத்தது எப்படியோ அப்படி நாம் நடக்க வேண்டும். அப்படி இல்லாதபடிக்கு இவர் செய்கிற ஒரு காரியம் தெளிவாய் சொல்லுகிறார், ஒரு காலும் நாம் பண்ண மாட்டேன், இடறுதல் அடையவே மாட்டேன் அப்படின்றார்.
பண்ண
அங்கதான் தப்பு பண்ணி விடுகிறார். அப்ப ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாய் அடுத்தது வருகிறது, ராத்திரியிலே சேவல் கூவுறதற்கு முன்னே என்னை 3 தரம் மறுதலிப்பாய்.
நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற விசுவாசிகளை நீங்கள் அறிந்திருக்க வேண்டிய ஒரு காரியம், தேவனுடைய வார்த்தை கட்டாயம் நடக்கும். அது ஆபத்தா இருந்தாலும் நடக்கும், அழிவா இருந்தாலும் நடக்கும், நன்மையா இருந்தாலும் நடக்கும், தீமையா இருந்தாலும் நடக்கும்.
நன்மையாக இருந்தால் நடக்கும்,
அதை நம்ம மாற்றி போட முடியாது. ஏன்னா அதுக்கு கீழ்ப்படிய வேண்டுமே தவிர நீங்கள் அதை மாற்ற விரும்பக்கூடாது. இன்னைக்கு அநேக விசுவாசிகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா, இன்றைய நாட்களில் சபைகள்ல அதை மாற்றிடுறாங்க. ஒரு காரியத்தை சொன்னா, ஒரு தீர்க்கதரிசி சொல்லி உனக்கு ஒரு ஆபத்து இருக்குன்னு சொன்னா ஆபத்து வரக்கூடாதுன்னு சொல்றவங்க தான் அதிகம் இருக்கிறாங்க. கட்டாயம் அந்த ஆபத்தின் வழியே நீ போவாய், கட்டாயம் அந்த ஆபத்து உனக்கு நேரிடும், ஆனால் நீ தப்புவதற்கு உனக்கு வழி இருக்குமே தவிர அது நேரிடவே கூடாதுன்னு சொல்ற அநேகர் இருக்கிறாங்க. ஒரு ஊழியக்காரர் ஒரு இடத்துல ஒரு ஆபத்துல மாட்டிக்கொண்டான்னு சொன்னா அதை ஊரெல்லாம் பிரசித்தப்படுத்தி விட்டுறாங்க. அப்படி ஊழியக்காரரை குறித்து இப்படி ஒரு ஆபத்துல மாட்டிட்டார்னு கர்த்தர் அந்த வழியை அவரை கொண்டு போகிறார். அதை நம்ம என்ன செஞ்சிடறோம்னா, ஊரெல்லாம் SMS அனுப்பியோ அல்லது வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பியோ என்ன செஞ்சோம் மற்றவங்களுக்கு பரப்பி விட்டுறோம். அதை நிறுத்தணும்னு ட்ரை பண்ணி ஜெபம் பண்றோம். முடியவே முடியாது. நீங்க ஒரு ஊழியக்காரை தேவன் இப்படி நடத்தணும்னு நினைச்சா அதை யாரும் தடுக்க முடியாது.
முடியாது.
காரணம், தேவன் நியாயாதிபதி, அவர் வார்த்தை மாத்திரம் தான் நிற்கும். அதனால விசுவாசிகளாகிய நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், இந்த பேதுரு இடறுதல் காரியத்துல எந்த ஒரு நாளிலும் கூட நாம் என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா வார்த்தையை மீறி போயிடக்கூடாது. அளவுக்கு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் கூட நஞ்சு அப்படிமா. அவருடைய கர்த்தருடைய வார்த்தைக்கு மிஞ்சி, கர்த்தருடைய வார்த்தையை தாண்டி நாம் எப்போதுமே யோசிக்கிறவங்களா இருந்தோம்னா கட்டாயம் இந்த பேதுருனுடைய இடறுதல் உங்களுடைய வாழ்க்கையில வந்துவிடும்.
நன்றி வந்துவிடும்.
பேதுருவுக்கு வந்த இடறுதலிலே இன்னொரு காரியம் இருக்கிறது. பேதுரு மாம்சத்துல அங்க பேசுகிறார். அங்க ஆவியானவருடைய நிறைவு இன்னும் பேதுருவுக்கு கிடைக்கல. பேதுருவுக்கு ஒரு பிரச்சனை அங்க என்னன்னா, ஆவியானவரை என்ன அவர் என்ன செய்யல, பெற்றுக்கொள்ளல.
பெற்றுக்கொள்ளும்
ஆவியானவர் இன்னும் பெற்றுக்கொள்ளல. ஆவியானவர் வந்த பிறகுதான் பலன் வருகிறது. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியை பெற்ற பின்பு நீங்கள் பலன் அடைந்து சாட்சிகளாய் மாறுறீங்க.
ரெண்டு
ஆனா இந்த இடத்துல ஆவியானவர் அவர் பெற்றுக்கொள்ள. ஆகவேதான் அவசரப்பட்டு எமோஷனலான்னு சொல்லுவாங்க நிறைய பேர் இந்த நாட்கள்ல கிறிஸ்தவ சமுதாயத்தில் செய்கிற ஒரு காரியம், ஊழியத்துக்கு வரும்போது எமோஷனலா ஊழியத்துக்கு வருவாங்க,
மேன்மை பாராட்டும்
மேன்மை பாராட்டுறதுக்கு வரலாம், அல்லது வாஞ்சையினுடைய மிகுதியினால, வாஞ்சை அதிகமாகிறதுனால ஊழியத்துக்கு வந்துருவாங்க.
அதிகமாக
ஆனா அவங்கள எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பேதுருவை போல கட்டாயம் அவங்க இடறுதலில் தான் இருப்பாங்க. கட்டாயம் பூமிக்கு கிறிஸ்துவின் இடத்திலே அவங்க இடறுதல் அடைந்தான் இருப்பாங்க. ஊழியம் செஞ்சு என்னத்தை கண்டேன், ஊழியத்துல எனக்கு என்ன கிடைச்சது இப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் அவங்களுக்குள்ள. ஏன்னா ஆரம்பத்தில் நல்லா ஊழியம் செஞ்சிருப்பாங்க. ஆனால் நீங்க கொஞ்ச நாள் நீங்க கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த காரியம் என்ன செய்ய ஆரம்பித்து விடும் என்று சொன்னால் கட்டாயம் அது அவருக்கு புளித்து போய்விடும். ஏன்னா இவர் இடறுதல் அடைகிற ஒரு பாத்திரமா தான் அங்க இருக்கிறார். ஏன்னா ஊழியத்துக்கு அவர் வந்த விதம் எப்படின்னா, எல்லாம் தெரியும், அல்லது இன்னும் நான் அதிகமா தெரிஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல அவர் வந்திருக்கிறார். அப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா கட்டாயம் அவர் இடறி விடுவார்.
அப்போ விசுவாசிகளா இருந்தாலும் சரி, ஊழியர்களா இருந்தாலும் சரி, அந்த எண்ணத்தை ஒரு நாளும் நம்முடைய சிந்தனையில கொண்டு வந்து விடக்கூடாது. இதை பார்த்து கொண்டிருக்கிற விசுவாசிகளா இருக்கிற யாரா இருந்தாலும், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு காரியம் அவசரப்பட்டு ஒரு இடத்துல ஒரு வார்த்தையை பேசிடுறோமா, அல்லது மாம்சத்துல பேசி விடுகிறோமா, முடிவெடுத்து விடுகிறோமா, இது சரிதான், கர்த்தர் விசுவாசிக்கிறேன், இயேசு தான் இந்த முடிவை கொடுத்தார், திருமண காரியம் முடிவெடுக்கும் போது இது சரிதான், நானே முடிவெடுத்துறேன், ஒரு குழந்தை பிறக்கிற காரியம் இது சரியாய் நடந்து விடும், இப்படிதான் இருக்கும், நானே ஒரு முடிவு எடுத்துறேன். கடைசியில் அது பெண் குழந்தையா பிறந்த உடனே எத்தனையோ பேர் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, ஆண்டவர் எனக்கு ஒரு ஆண் குழந்தை தரலையே அப்படின்னு. அப்போ இதெல்லாம் எதனால் வந்த இடறுதல் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இயேசுவினிடத்துல எப்படி இந்த இடறுதல் வந்தது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு காரியம் தெளிவா இருக்கிறது. நம் சில விஷயங்களை மாம்சத்தில் எடுக்கிற ஒரு முடிவு, மாம்சத்திலே எடுக்கிற ஒரு முடிவு. இன்னொரு இடறுதலை நீங்க வேதத்தில் அழகாய் பார்க்கலாம். கடைசியான ஒரு இடறுதல் மத்தேயு 13:57. அவரை குறித்து இடறுதல் அடைந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனமடையான் என்றார். ஆண்டவருடைய இந்த வார்த்தை நீங்க கவனித்து பார்த்தீங்கன்னா, மூன்றாவது இடறுதல் எங்கிருந்து வருகிறதுனா வீட்டிலிருந்து வருகிறது. ஆண்டவரை குறித்த ஒரு இடறுதல், இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு இடறுதல் இந்த இடத்துல அழகா இருக்கிறது. அவர் அவருடைய சொந்த ஊரில், அவர் சொந்த ஊரிலே வந்து அவர் உபதேசம் பண்ணுகிறார். அந்த சொந்த ஊரிலே இவனுக்கு இந்த ஞானம் எப்படி வந்தது என்று குறித்து அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இது தச்சனுடைய குமாரன் அல்லவா, யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவருடைய சகோதரர்கள் அல்லவா அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து இடறுதல் அடைகிறாங்க.
அல்லவா,
அப்போ இந்த இடறுதலை நீங்க நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, குடும்பத்தின் மூலமாய் வருகிற ஒரு இடறுதல். இயேசுவை நீங்கள் அறிகிற விஷயத்துல, இயேசுவில் வளர்ற விஷயத்துல நம்முடைய குடும்பம் நமக்கு அநேக காரியங்களை இடறுதலாக இருக்கும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பம் ஆண்டவரை குறித்து அறிகிற விஷயத்திலே அநேக விஷயங்கள்ல ஆண்டவரை குறித்து அறியணும்னு சொன்னா அவங்களே இடறுதலா மாறிடுவாங்க. ஆனால் நீங்க அதில் ஒருவேளை குடும்பத்தை எதிர்த்து விட்டு நாம் வர வேண்டியதில்லை. ஆனால் அப்படிப்பட்ட இடறுதல்கள் இல்லாதபடிக்கு நாம் விரும்ப வேண்டும், நாம் செயல்பட வேண்டும். அதுதான் ஒரு கிறிஸ்துவ விசுவாசி, ஒரு கர்த்தருடைய பிள்ளை கர்த்தருக்குள் வளருவதற்கு ஏற்ற ஒரு காரியம். நீங்க இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவர் தெளிவாக சொல்லுகிறார் பாருங்க, அவர்களுடைய அவிசுவாசத்தினாலே அங்கே அவர் அநேக அற்புதங்களை செய்யவில்லை.
செய்யவில்லை,
அப்போ இடறுதல், இயேசு கிறிஸ்துவ குறித்த ஒரு இடறுதல் இந்த இடத்துல என்ன செய்து விட்டதுன்னு சொன்னா அற்புதங்களை தடுத்து விட்டது, அற்புதங்களை நிறுத்தி போட்டு விட்டது.
தடுத்து
அவங்களுக்கு வந்து நல்ல அற்புதங்கள் நடந்திருக்கும், அநேக இடங்களில் நடந்தது போல சப்பானி நடக்க பண்ணி செத்து போன பணத்தை உயிரோடு எழுப்பி இருக்க முடியும் ஆண்டவரால. ஆனா நடந்தது என்ன? இவங்களுடைய அவிசுவாசம், இவர்கள் அவரை குறித்த இடறுதலினால, அவரை குறித்து ஸ்லிப்பாய் விழுந்ததுனால, என்ன இவர் பையன் தானே, இவர் தானே அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்ததுனால, அவிசுவாசம் வந்ததுனால அந்த இடத்துல தேவன் செயல்பட முடியவில்லை.
அவிசுவாசம்,
அப்ப விசுவாசியாக இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய குடும்ப சூழ்நிலைகள் நமக்கு சில அவிசுவாசங்களை கொண்டு வந்து விடுகிறது.
இடதல் நிமித்தமா அவிசுவாசம்
இடறுதல் நிமித்தமாக இந்த அவிசுவாசம் செயல்பட்டு நல்ல அற்புதங்களை தடுத்து விடுகிறது. நிறைய பேர் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஒருவேளை அற்புதங்களை இழந்திருக்கலாம். ஒருவேளை நடக்கணும், உங்களுக்கு உதவி செய்யறேன்னு வந்து உதவிக்காக வந்தவங்க நிறைய பேர் நின்று போயிருக்கலாம். வேலையில அல்லது படிப்பு காரியத்துல அல்லது குடும்ப காரியங்கள்ல அல்லது உங்களுக்கு நீங்க வாங்குற லேண்டில் ஏதோ ஒண்ணுல சில இடறுதல் நிமித்தமாகத்தான் நீங்க அதை இழந்திருக்கிறீங்க என்பதை நீங்கள் இன்றைக்கு அறிந்து கொள்ள வேண்டும். நாம் எப்படி இடறி இருக்கிறோம்? குடும்பத்து ஜனங்கள் அந்த இடத்துல இருந்ததுனால இயேசுவின் பிள்ளை, இயேசுவின் தகப்பன், தாய் மற்றும் அந்த இடத்துல இருந்த அவருடைய சகோதரர்களால இடறிட்டாங்க. இன்னைக்கு ஒரு நபர் ஒரு சர்ச்சுக்கு வந்துகிட்டு இருந்தாங்கன்னா நிறைய பேர் வந்து குடும்பத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு தனிப்பட்ட நபரா யாரும் ஆலயத்துக்கு வர்றது வந்து சிலர் தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்பா, அம்மா, அண்ணன், அக்கா, இப்படி மொத்தமா குடும்பமாகத்தான் என்ன பண்ணுவாங்கன்னா சர்ச்சுக்கு வருவாங்க. அப்ப இதுல இது வந்து ஒரு இணைப்பு, குடும்பம் வந்து ஒரு இணைப்பு அல்லது ஒரு பிரிட்ஜ், எல்லாருமே இணைந்து இருக்கிறாங்க. இதுல ஒருவர் இடறிட்டாலே எல்லாருமே இடறிடுவாங்க. ஒருவருக்கு பிரச்சனை வந்துட்டுனாலே அல்லது ஒருவர் அவிசுவாசப்பட்டுட்டுனாலே இது நம்ம இயேசு தானே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அந்த இடத்துல இடறது கொண்டு வந்து போல நம்முடைய வாழ்க்கையில இது நம்ம அண்ணன் தானே அல்லது நம்ம தெரிஞ்ச சித்தப்பா பையன் தானே, இவர்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு நிறைய சிலர் அற்பமா எண்ணுவாங்க. சிலர் சொந்த குடும்பங்களை ஊழியம் செய்யறவங்களை அற்பமா எண்ணுவாங்க. சிலர் சொந்த ஊர்ல ஊழியம் செய்யறவங்களை அற்பமா எண்ணுவாங்க.
ஆமாம்,
சிலர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஊழியம் செஞ்சாங்கன்னா அற்பமா எண்ணுவாங்க. இப்ப நிறைய ஊழியக்காரங்க பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஊழியம் செய்யறாங்கன்னா அந்த ஊழியக்காரங்க எப்படி பண்ணா, டேய் மாப்பிள்ளை இப்படின்னு தான் பேசுவாங்க. அப்ப அவங்க இடறி இருக்கிறாங்க. அங்க ஒரு பெரிய ரட்சிப்பு இருக்குது, ஒரு பெரிய ஆசீர்வாதம் அந்த ஊழியக்காரர்கிட்ட இருக்குது. ஆனால் அவங்க அதை என்ன செய்வாங்கன்னா அதை குறித்து இல்லாம கிறிஸ்துவை குறித்த இடறுதல், ஒரு ரட்சிப்பு அந்த இடத்துல கிடைக்காமல் அவங்க இடறிடுவாங்க,
அது நிமித்தமாக அவிசுவாசத்து நிமித்தமாக எல்லாம் எழுந்து போனது.
இழந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்க தான் தேவன் அந்த ஊழியக்காரனை அவங்க வீட்டுக்கு அனுப்பி இருக்கிறார்.
கரெக்ட்.
தேவன் ஒரு நன்மையை கொடுக்க தான் உன் சிநேகிதனாய் அவரை அவனை மாற்றி இருக்கிறார், ரட்சித்திருக்கிறார். அப்ப அவனை தான் அந்த இடத்துக்கு கொண்டு வர்றார். இயேசு அந்த இடத்துக்கு வர்றது காரணம் அங்க ரட்சிப்புக்கு தான் வர்றாரு. ஆனா அங்க இடறுதலினாலே அங்க என்ன நடந்தது? இயேசுவினிடத்து வந்த இடறுதலினாலே அவனோட ஆசீர்வாதம் தடைபட்டு விட்டது. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற அருமையான ஜனங்களே, விசுவாசிகளே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கடைசி நாட்களிலே கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற இடறுதல் அநேகமாக இருக்கிறது. ஆகவே அந்த இடறுதலிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு விரும்புகிறோம். இந்த மூன்று விதமான இடறுதல்களும் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய ஊழியத்தில் இராதபடிக்கு தேவன் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்ய ஆசையா இருக்கிறார். அதற்கு நீங்களும் ஒத்து கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, எங்களுடைய இந்த வாழ்க்கை முறையில நாங்க நிறைய காரியங்களை கற்றிருந்தாலும் இடறுதலை கற்றுக்கொண்டது கொஞ்சம் தான். இடறுதலை கற்றுக்கொண்டது கொஞ்சம் தான். ஏன்னா இயேசுவின் நிமித்த இடறுதல் வரும்னு எனக்கு தெரியாது. இயேசுவின் நிமித்த இடறுதல் வந்தவங்க இருந்தாலும் நான் வேதத்தை அப்படி படிக்கல. வேதத்தை நான் எப்படி படிக்கிறேன்? வேதத்திலிருந்து எனக்கு நன்மை கிடைக்கும்னு படிக்கிறேன். ஆனால் இந்த மூன்று நபர்கள், இந்த மூன்று காரியங்கள் வேதத்திலே இடறுதலை உண்டாக்கி இருக்கிறது. இயேசுவின் இடத்துல யோவான் ஸ்நானகனுக்கு இடறுதல், பேதுருவின் நிமித்தம் பேதுரு அந்த இடத்தில் இடறி விழுகிறார். அவருடைய சொந்த குடும்பம், தாய் தகப்பனிலிருந்து அந்த பிள்ளை, அந்த அண்ணன்மார் எல்லாரும் அங்க இடறி இருக்கிறாங்க. அப்போ மூன்றுமே பார்த்தீங்கன்னா முக்கியமான இடம் தான், மூணுமே முக்கியமான இடறுதல்கள் தான். அப்போ இது ஒன்றும் விசுவாசிகளாகி உங்களுடைய வாழ்க்கையில வராதபடிக்கு தேவன் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண இன்னைக்கு ஆசையா இருக்கிறார். ஆகவே நீங்கள் இதுல ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான இடறுதலுக்கு நான் இடம் கொடுத்துடக்கூடாது, உம்மை குறித்து ஒரு நாள் கூட இடறக்கூடாங்கிற ஒரு எண்ணத்தை நீங்க உண்டாக்கி கொள்ளுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க, இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க, ஒருவேளை இயேசுவின் நிமித்தம் எங்காட்டும் இடறி இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்தில் நம்ம கொடுக்க போகிறோம். ஆண்டவரே, நான் இடறுதலாய் உம்மிடத்துல சில விஷயங்களை வந்திருக்கிறேன். இப்போ ஒருவேளை எமோஷனலாக பேசிட்டேன் ஒரு பேதுருவை போல, நான் அசால்ட்டா எண்ணிட்டேன் மற்றவங்களை, மற்ற ஊழியக்காரங்களையும். ஒருவேளை நல்ல கர்த்தருடைய ஆலயத்துல வந்து நான் நல்லா உட்கார்ந்துட்டு இருந்தா கூட சில ஊழியக்காரங்களை சாதாரணமா எண்ணிட்டேன், என்ன அற்பமா குறைவா எண்ணிட்டேன், என்ன இவர் பெரிய ஊழியக்காரரா, இவர் பெரிய எண்ணம் உள்ளவர்னு ஒரு அற்பமா எண்ணிட்டேன்.
குறைவு இவர் எனக்கு தெரியாதா?
இவர் எனக்கு தெரியாதா, நம்ம பாஸ்டர் தானே, நம்ம ஊழியக்காரர் தானே, நம்ம எவாஞ்சலிஸ்ட் தானே, நம்ம தீர்க்கதரிசி தானே அப்படின்னு ஒரு சாதாரணமா நான் அற்பமா எண்ணிட்டேன். ஒரு அதன் நிமித்தமாய் சில இந்த இடத்தில் நிமித்தமாய் சில நீங்க நன்மை இழந்திருக்கலாம். அவ இன்றைக்கு நாம் அதற்காக ஆண்டவரிடத்துல ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே நான் உம்மிடத்தில் எதில் இடரல் அடைந்திருக்கிறேன், உங்களை தற்பரிசோதனை செய்து போலுங்கள். ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே 1ஆம் அதிகாரத்திலே 7ஆம் வசனத்திலே ஆண்டவர் தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இடறுதலாய், இயேசுவினிடத்தில் இடறுதலாய் எனக்கு என்னென்ன காரியங்கள் இருக்கிறது, அவரை மறுதலித்ததில் இருக்கிறதோ, அவரை சந்தேகப்பட்டதில் இருக்கிறதோ, அது மாத்திரமல்லாமல் அவரை மற்ற இன்றைக்கு இருக்கிற ஊழியர்களை அல்லது அவரை சாதாரணமாக எண்ணி இருக்கிறோமோ, இவர் எல்லாரையும் போல ஒரு தெய்வம் என்று எண்ணி இருக்கிறோமோ, இப்படி எந்த ஒரு இடறுதல் இருந்தாலும் இன்றைக்கு அது என்னில் இராதபடிக்கு நான் என்னை ஆண்டவர்கிட்ட ஒப்புக் கொடுக்கிறேன்னு சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம ஜெபிக்கலாமா?
ஜெபிக்கலாம்.
ஜெபிக்கலாம். நீங்க ஏதாட்டும் பகிர்ந்து ஒரு 2 நிமிஷம் பகிர்ந்து கொள்ளலாம் இந்த இடறுதலை குறித்து.
அந்த கடைசி இந்த 3 இடுதல் வந்து ரொம்ப கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமானது.
ம் ம் ம்
கிறிஸ்துவ குடும்பங்கள், கிறிஸ்துவ சமுதாயத்தில், சபைகளில் பார்க்கும்போது இந்த 3 இடுதல்களும் நம்ம பார்க்க முடியுது.
ம்
இந்த 3 இடுதல்கள் நமக்குள்ளே இல்லாமல் குடும்பங்களும் நம்மளையும் காத்துக்கொள்ள வேண்டும்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் கடைசியில் நீங்கள் மூன்றாம் இடுதல் குறித்து சொல்லும்போது, நான் ஒரு இடத்துல கேள்விப்பட்டது போலவே ஒரு ஊழியக்காரர் இருந்தார்.
ம் ம் ம்
அவருடைய சொந்த அக்கா வந்து பார்த்து இன்னொரு சகோதரி சொல்கிறாங்க, இந்த அக்காவுடைய தம்பி தானே இவன், இவர் எனக்கு தெரியாதா என்று சொல்லி அந்த ஊழியக்காரர் கேட்டார். அது மிகுந்த அவருக்குள்ள ஒரு வருத்தம் உண்டானது. அது நிமித்தமாக ஒரு வரவேண்டிய ஆசீர்வாதம் அவங்க இழந்து போனாங்க. ஸோ ஆகவே இந்த காரியங்களை நம்ம பார்க்கும்போது விசேஷமாக இந்த 3 இடர்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் வராதபடி நம்ம எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக வாழணும்.
எச்சரிக்கையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், வாழணும். கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இது குறித்து நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முடியும்.
அப்போ நம்ம இதற்காக இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆகவே நீங்கள் வளர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கர்த்தருக்குள்ளாக இப்போ ஒரு ஜெபம் பண்ண போகிறோம்.
பரிசுத்த பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு நீர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறீர். யார் யாரெல்லாம் இடறி இருக்கிறார்கள் உம்மின் நிமித்தமாய், ஆண்டவரே அவர்கள் இன்றைக்கு ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ளணும். என் நிமித்தம் இடறுதல் அடையாதிருக்கிறவன் பாக்கியவான் என்று சொன்னீரே, இன்றைக்கு அந்த பாக்கியத்தை இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தார். ஒருவர் உம் நிமித்தம் இடறி இருந்தால் இன்னைக்கு அந்த இடறுதல் அவங்க வெளியே வரணும். ஆண்டவரே, பேதுருவை போல, யோவான் ஸ்நானகனை போல, சொந்த குடும்பத்திலே வந்த இடறுதலை போல, எந்தெந்த எல்லையிலே இவங்களோட குடும்ப காரியங்கள்ல அல்லது சூழ்நிலையில இடறி இருக்கிறாங்களோ உண்மை குறித்து ஒரு அதன் நிமித்தம் சில காரியங்கள் இழந்து விட்டார்களோ, இன்றைக்கு ஒரு அற்புதத்தை நீ செய்கிறபடினால் ஸ்தோத்திரம். அந்த பிள்ளைகளை நீ மறுபடி மீட்டுக் கொள்கிறபடினால் ஸ்தோத்திரம்.
நன்றி.
அந்த இடறுதல் இராதபடிக்கு தேவனுடைய பிரசன்னமும் தேவனுடைய கரமும் இந்த இடத்தை நிரப்பி இருக்கட்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களை அந்த நிரப்புதல் வரட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் அந்த பிள்ளைகளை நிரப்பி அந்த இடத்துல அவர்கள் வழியிலிருந்து எடுத்து போடும்.
ஆமென்.
இடர்தல்களை என் ஜனங்கள் வழியிலிருந்து எடுத்து போடுங்கள் என்று சொன்னீரே, இன்றைக்கு இயேசுவின் நாமத்திலே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையோட வாழ்க்கையிலே எல்லா இடர்தலும் இயேசுவின் நாமத்திலே விலகட்டும். அவள் ஒரு நாளும் உம்மிடத்தில் இடரல் அடையக்கூடாது.
ஆமென்.
என் நிமித்தம் இடரல் அடையாது இருக்கிறவன் பாக்கியவான் என்கிற அந்த வார்த்தை வாழ்க்கையில நிறைவேறட்டும். அந்த பாக்கியத்தை இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீ தர வேண்டும் என்று விண்ணப்பத்தை கொள்கிறோம். இயேசு மூலம் இந்த ஜெபத்துக்கு பதில் தாரும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
கேபி மீடியா மைண்ட்ஸ் உங்கள் பாடல்களை நவீன முறையில் குறைந்த விலையில் ஒளி ஒலி அமைத்து தருகிறோம். உங்கள் செய்திகள், பாடல்கள், சபையின் ஆராதனைகள், சிறப்பு கூட்டங்கள், விளம்பரங்கள், வீடியோ மற்றும் மீடியா மிக்சிங் செய்து டிவியில் நேரடி ஒளிபரப்பு செய்து தருகிறோம். மேலும் தொடர்புக்கு Gabi Media Minds, 97 Corporation Complex, Kodambakkam, Chennai 24. Cell number 8608685841, 9976737223.